அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலுக்கு நம்ம மூவி ரீல்ஸில் பார்க்க போகிறதில்ல இந்த வருஷம் 12வது வருஷமாக நான் வந்து சபரிமலைக்கு பயணம் மேற்கொண்டிருந்தேன். அது வந்து நான் வீட்டில் முடி கட்டினேன். அந்த வீட்டில் இருமுடி கட்டின அந்த ஒரு வீடியோ தான் இங்கே நான் ஸ்டார்டிங்கில் காட்டியிருக்கேன். அப்படிங்கிறத தாண்டி நம்ம சனிக்கிழமை நைட்டு ஒரு 11ஆம் தேதி ஒரு 9 மணிக்கெல்லாம் இங்கேருந்து பஸ் ஏறிட்டேன். ஏறிட்டு நம்ம அங்கேருந்து கிளம்புறோம் அப்படிங்கிறப்போ திண்டுக்கல்ல ஒரு 11:30 மணிக்கு ரீச் ஆனேன். அந்த 11:30 மணிக்கு நான் ரீச் ஆகிட்டேன் அப்படிங்கிறப்போ நேரடியாகவே ஒரு சொகுசு பஸ் வந்துச்சு. ஒரு 12 மணிக்கு கிளம்புனேன். காலைல 7 மணிக்கெல்லாம் பம்பைக்கு போயிட்டு ஒரு 8 மணிக்கு பக்கமாக தான் நான் வந்து ப்ரெஸ் ஆகி ஒரு 8:30 மணிக்கு ஏற ஆரம்பித்தேன். ஆனால் ஏற ஆரம்பித்ததுமே எனக்கு வந்து ஒவ்வொரு வருஷமுமே தோன்றுதான், எப்படியாச்சும் ஐயப்பனை சீக்கிரம் பார்த்துடணும், இறங்குறது நம்ம எப்போ வேணால் இறங்கிக்கலாம் அப்படிங்கிறத தாண்டி எனக்கு வேலைக்கு ரெஸ்ட்டு கிடைக்காது அப்படிங்கிறனால ஒரு நாளில் போயிட்டு வரணும். சனிக்கிழமை நைட்டு போகணும், நம்ம ஞாயிற்றுக்கிழமை நைட்டு ஃபுல்லாக பார்த்துட்டு திங்கக்கிழமை விடியறதுக்குள்ளே நம்ம ஸ்பாட்டுக்கு வந்து அடுத்த நாள் வேலைக்கு கிளம்பணும் அப்படிங்கிற ஒரு பட்சத்தில் தான் நான் சுற்றிட்டு இருந்தேன். பட் இருந்தாலும் இந்த வருஷம் அப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்லாம் யோசிச்சுட்டு இருந்தேன். ஆனால் நான் 12 வருஷம் இதோட இதுக்கு முன்னாடி நான் 11 வருஷம் போயிருக்கேன். எந்த வருஷத்துலையுமே கிடைக்காத ஒரு புண்ணியம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா, நான் பம்பையில் குளிச்சுட்டு இங்கெல்லாம் பார்த்தோன்னா ஃபுல்லாக க்ரௌடாகவே இருந்துச்சு. என்னடா க்ரௌடாக இருக்குது, என்ன பண்ணுறது, ஒரு வேளை ஒரு 3 நாளைக்கு முன்னாடி பம்பையிலேருந்து க்யூ இருந்துச்சு, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை நமக்கு வந்துருச்சுன்னா நம்ம எப்படி கோயிலுக்கு போகிறது, எப்படியோ விடிஞ்சிருமே அப்படின்ட்டுலாம் நான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். பட் பொறுமையாக தான் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி பம்பையில் குளிச்சுட்டு ஒரு 9 மணிக்கெலாம் கிளம்ப ஆரம்பித்தேன். நான் கிளம்ப ஆரம்பித்ததும் அது வீடியோவில் பார்த்தீங்கன்னா நான் தான் குளிச்சுட்டு மேலே வருவேன். ஏன்னா சிலர் வந்து நான் எந்த வீடியோஸ் போட்டாலுமே வேறு வேறு வீடியோஸ் வந்து எடுத்து போடுறேன் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அதனாலேயே சரி நானே குளிக்கிற ஒரு வீடியோவை அதில் நான் எடுத்து போட சொல்லி எடுக்க சொன்னேன். ஓகே, இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பம்பை தான். ஆல்ரெடி சபரிமலைக்கு நிறைய பேர் வந்திருப்பாங்க, அவங்க எல்லாத்துக்குமே இந்த இடம் தெரியும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நான் சபரிமலையை குளிச்சுட்டு மெதுவாக சரி ஐயப்பனை பார்க்க போகலாம் அப்படிங்கிறதுக்காகலாம் கிளம்புனேன். கிளம்பும்போது அங்கே வீடியோவில் பார்த்துருப்பீங்க, க்ரௌட் அதிகமாகவே இருந்துச்சு. க்ரௌட் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம ஆல்ரெடியே சொன்னேன். பட் இருந்தாலுமே கூட கிளம்புனேன். ஆனால் கிளம்புற வரைக்குமே எனக்கு ஒரு சர்ப்ரைஸ் அங்கே காத்துக்கிட்டு இருந்துச்சு. ஏன்னா சில டைமில் நம்ம ஒவ்வொரு வருஷம் கோயிலுக்கு போகும்போதெல்லாம் பார்த்தோம்னா கீழேருந்து கொஞ்சம் தூரம் பார்த்தா கும்பல் இல்லாத மாதிரியே நமக்குமே தோணும். ஆனாலுமே அந்த கும்பல்லாம் தாண்டி நம்ம போனோம் அப்படின்னா நம்ம சரங்குத்திலையோ இல்லை அதுக்கு முன்னாடி அப்பாச்சி மேட்லேயோ இந்த மாதிரி இடங்கள்லாம் வந்து லாக் பண்ணிடுவாங்க. அப்படியுமே நான் போன வருஷமெல்லாம் பார்த்தோன்னா கிட்டத்தட்ட லைனில் மட்டுமே ஒரு 4 மணி நேரம் நின்றுருந்து நம்ம அந்த ஐயப்பனை தரிசித்தோம். சரி அப்படி தான் இந்த வருஷம் இருக்குமோ அப்படிங்கிறதுக்காக இந்த வருஷம் அப்படியே ஒரு பயந்துகிட்டே சாமி கும்பிட்டு கிளம்புனேன். ஏன்னா ஐயப்பன் கோயிலுக்கு போகிறது அப்படிங்கிறலாம் வந்து எல்லாத்துக்குமே தன்னோட அப்பா அம்மா வந்து அப்பா அம்மா வருது, தன்னோட அப்பா வந்து வீட்டில் மாலை போட்டிருந்திருப்பார். பையன் சின்ன வயசுல இருக்கும்போது மகனை ஒரு நம்ம இருக்கிற வரைக்கும் சபரிமலை கூப்பிட்டு போனோம்னா அடுத்து அவனே தனியாக போவான், அவன் வந்து தன்னோட பசங்களையும் குழந்தைங்களையும் கூப்பிட்டு போவான் அப்படிங்கிற நம்பிக்கையில் பெற்றவங்களே வந்து சின்ன குழந்தையா இருக்கும்போது சபரிமலை கூப்பிட்டு போவாங்க. பட் அப்படி ஒரு பாக்கியம் எனக்கு கிடைக்கல. ஏன்னா என்னோடய 8 வயசில் ஒரு சம்பவம் நடந்துச்சு. அந்த சம்பவத்தை நான் மறுபடியும் இங்கே சொல்ல விரும்பலை.
யாருமே வீட்டில் சபரிமலைக்கு போகல அப்படிங்கிற பட்சத்தில் உங்கள் வீட்டில் எத்தனை பேர் போயிருக்காங்க, நீ முதல் போயிருக்கியா, உங்கள் குடும்பத்தில் உங்கள் அப்பா போயிருக்காரா அப்படின்ட்டு கேட்க தான் நான் அந்த சபரிமலைக்கே வர ஆரம்பித்தேன். அதுவுமே ஒரு 8 வயசில் கேட்ட ஒரு கேள்வியை நான் என்னோடய 15 வயசு நிறைவேற்றுறதுக்கு சின்ன வயசுல ஒரு வெறியாக இருந்துச்சு, எப்படியாவது சபரிமலைக்கு போகணும், இப்படி ஒரு கேள்வி கேட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான் நானும் சபரிமலைக்கு நான் 10th படிச்சுட்டு வேலைக்கு போன காசை வச்சு ஃபஸ்ட்டு வருஷம் சபரிமலைக்கு போனேன். அப்போ போக ஆரம்பித்தது தான் என்னடா அப்படின்னு பார்த்தா 14லேருந்து இன்றைக்கி வரைக்கும் 31 வயசு ஆகுது, 17 வருஷம் வந்திருக்குமா, நீ 12 வருஷம் சொல்கிற அப்படின்னு நினைப்பீங்க. இடையில ஒரு வருஷம் எங்கள் அப்பாவும் என் தம்பி மாலை போட்டு போனாங்க. அதுக்கிடையில் நான் மேரேஜ் ஆகி ஒரு 3 வருஷம் மலைக்கு போகல. அதனால தான் அந்த ஒரு 4-5 வருஷம் கேப் விழுந்துருச்சு. அதனால் நான் கண்டினியூஸாக இப்போ ஒரு 5 வருஷமாக கண்டினியூஸாக வந்துட்டு தான் இருக்கேன். நான் இப்போ கன்னிமூல கணபதிக்கு பார்த்தீங்கன்னா இங்கேயுமே பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு க்ரௌட் இருக்க மாதிரி தான் இருக்கும். இந்த இடத்துல தான் நம்ம வந்து நம்ம ஆன்லைன் புக்கிங் பண்ணியிருப்போம். அந்த பாஸ் எல்லாத்தையுமே இங்கே வந்து செக் பண்ணுவாங்க, புக் பண்ணியிருக்காங்களா இல்லையா அப்படிங்கிறத செக் பண்ணிட்டு நம்ம மேலே ஆரம்பித்தோம்னா இந்த இடத்துல ஒரு இளநீ கடை இருக்கும். நிறைய பேர் 48க்கு போயிட்டு இருந்தவங்களாகட்டும், இல்லை சரி ஏறதுக்கு முன்னாடி கொஞ்சம் ரிலாக்ஸாக ஏறலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களாகட்டும், இந்த இடத்துல இளநீ குடிச்சிட்டு தான் மேலே ஆரம்பிப்பாங்க. சரி மேலே ஏற ஆரம்பிச்சிட்டோம் அப்படிங்கிறப்போ நம்ம வீடியோவில் பார்த்தா உங்களுக்கு கண்டினியூஸாக தெரியும், பார்த்துட்டு தான் இருக்கீங்க எவ்வளோ கும்பல் இருந்துச்சு என்ன ஏது அப்படிங்கிறது. ஐயப்பன் கோவிலுக்கும் எனக்கும் அப்படின்னு சொல்லி எடுத்துட்டோம்னா நான் எதிர்பார்க்கல. ஒரு 25 நாளைக்கு முன்னாடி தான் நான் ஆன்லைனில் புக் பண்ணேன். ஆன்லைனில் புக் பண்ணுறோம் அப்படிங்கிறப்போ எப்போ டிக்கெட் கிடைக்கும் அப்படிங்கிறதாகட்டும், நான் வந்து ஞாயிற்றுக்கிழமை தான் மேக்ஸிமம் போகணும், அது எந்த டேட் ஃப்ரீயாக இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டு இருந்தேன். பட் அப்படி ஒரு டைமில் தான் எனக்கு வந்து 12ஆம் தேதி வந்து ஒரு புக்கிங்கில் ஃப்ரீயாகவே இருந்துச்சு. எனக்கு அப்போ வரைக்குமே தெரியல நம்ம 12வது வருஷம் போகிறோம் அப்படிங்கிறது தெரியும். அந்த 12ஆம் தேதி கிடச்ச ஒரு சர்ப்ரைஸ் வந்து எனக்கு தெரியல. அவர் கோயிலில் மலை ஏற ஏற தான் எனக்கே தோணுச்சு தான் ஐயப்பன் இருக்கார் அப்படிங்கிறது. 12வது வருஷம் போகிறவன் 12ஆம் தேதியே மலைக்கு வந்திருக்கோம் அப்படிங்கிற ஒரு பெரிய சர்ப்ரைஸாக இருந்துச்சு. நான் கீழே ஆல்ரெடி சொல்லியிருப்பேன் கும்பல் அதிகமாக இருக்க மாதிரி இருந்துச்சு அப்படிங்கிறப்போ பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ பாருங்க தெரியும், கிட்டத்தட்ட ஏறுறவங்க வந்து கும்பல் ரொம்பவே கம்மி தான், இறங்குறவங்க தான் கும்பல் அதிகம். அதாவது நமக்கு மொதல் நாள் தரிசனம் பண்ணிவிட்டு அவங்க தான் அதிகமாக இறங்குறாங்க. இந்த ஜூஸ் கடையெல்லாம் பார்த்தோம்னா போகிற வழியில் ஜூஸு இந்த மாதிரி காயெல்லாம் விற்றுட்ருப்பாங்க, ஆப்பிள் திராட்சை இந்த மாதிரிலாம் விற்றுட்ருப்பாங்க. பட் ஒரு வருஷம் கூட நான் இங்கே சாப்பிட்டதில்லையா அப்படின்னா, நான் ஒரே ஒரு வருஷம் ஒரு 3ஆவது வருஷத்துக்கு மாலை போடும்போது இங்கே சாப்பிட போனேன். அப்போ வந்து ஒரு ஆப்பிள் மேலே ஒரு சின்ன பாம்பு, ஒரு 2 அடி இருக்க ஒரு குட்டி பாம்பு வந்து அங்கே இருக்கிற கோசாப்பழத்து மேலே சுற்றி இருந்துச்சு. ஆனால் பட் அங்கே இருக்கிற ஒரு கடைக்காரர் என்ன பண்ணிட்டாருன்னா, அந்த பாம்பை தூக்கி எறிஞ்சிட்டு அந்த காயை கூட தூக்கி எறிக்காமல் அப்படியே பக்கத்தில் வந்து இன்னொரு சாமி பார்க்காம இருந்துட்டார். அவருக்கு அதை அறுத்து கொடுத்தாரு. உடனே அந்த மலையில் வந்து அதை சாப்பிட்ற ஒரு ஆசை போயிருச்சு. ஆசை போயிருச்சு அப்படிங்கிறத தாண்டி இன்றைக்கி வரைக்குமே நான் சபரிமலைக்கு போனால் மலைக்கு மேலே எந்த ஒரு திங்ஸுமே சாப்பிட மாட்டேன். அதாவது ஜூஸு, டீ இந்த மாதிரி எதுவுமே குடிக்க மாட்டேன். இருந்தாலும் நான் எத்தனை வருஷம் வந்தாலும் சரி, நம்பியார் மண்டபத்துக்கு மேலே ஒரு ஹோட்டல் இருக்கும், அந்த ஹோட்டலில் தான் நான் சாப்பிடுவேன். அங்கே சாப்பிடாம நான் கீழே இறங்க மாட்டேன், கீழேயுமே சாப்பிட மாட்டேன். பார்த்தா நிறைய சாமி ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருப்பாங்க. கும்பல் இல்லை, இறங்குறவங்க தான் அதிகம் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். எனக்கு எப்பயுமே இந்த இடத்துக்கு வந்துட்டோம்னா இங்கே கூட சில டைம் க்யூ போட்டிருக்காங்க ஒரு வருஷமே. ஓ இதுக்கு மேலே க்யூ இருக்குமோ, இதுக்கு மேலே க்யூ இருக்குமோ அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு போயிட்டே இருப்போம். நீங்களே பாருங்கள் எவ்வளோ கும்பல் இருக்குது அப்படிங்கிறத தாண்டி.
ஏன்னா எனக்கு பொறுத்தவரையுமே நான் வருஷம் வருஷம் சபரிமலைக்கு போகணும் அப்படிங்கிறது என்னோடய மிகப்பெரிய ஆசை. அப்படிங்கிறத தாண்டி அந்த 18ஆம் படியில் என்னோடய கால் படணும் ஒரு வருஷமாவது, அந்த ஐயனை நான் பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு விரதம். நான் ரொம்ப நாளாக விரதம் இருக்க மாட்டேன். கிளம்புறதுக்கு ஒரு 5 நாள் 6 நாள் இந்த மாதிரி தான் நான் மாலை போட்டிருப்பேன். ஏன்னா என்னோடய சூழ்நிலை அப்படி. அப்படிங்கிறப்போ இந்த 2025 அப்படின்னு எடுத்துட்டோம்னா, நான் 2023 ஸ்டார்டிங்கில் ஒரு படம் பண்ணேன். அதுக்கப்புறம் 2 வருஷமாக படமே பண்ணல. பட் ரீசெண்டாக கூட 2024 லாஸ்ட்லேருந்து தள்ளி போயிட்டே இருந்துச்சு, ஷூட்டிங் எடுக்க முடியாமல். ஏன்னா அது வந்து ஒரு அடல்ட் கண்டென்ட் அப்படிங்கிறத தாண்டி அதை எப்படியாச்சும் எடுக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா சபரிமலைக்கு மாலை போடணும். மாலை போட்டோம்னா அந்த படத்தை எடுக்க முடியாது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. என்ன பண்ணுறதுனே தெரியாமல் தான் நான் முழிச்சுக்கிட்டு இருந்தேன். பட் இருந்தாலும் நான் முழிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறப்போ டக்குன்னு ஆர்டிஸ்ட்லாம் கூட நான் ரெடிங்க அப்படின்னு சொல்லிட்டு போன வாரம் திங்கக்கிழமை நான் இருக்கிற ஊருக்கே வந்துட்டாங்க. பட் மீதி எல்லாமே நான் ஆல்ரெடி அரேஞ்ச் பண்ணி வச்சுருந்தேன். எனக்கு ஒரு பதட்டமாகவே இருந்துச்சு, என்னடா நம்ம எல்லாமே நானே பண்ணுறோம், கொஞ்சம் ஸ்டக் ஆகுமோ, படம் எடுத்துருமோ எடுக்க மாட்டோமா, சபரிமலைக்கும் போகணும், அந்த ஐயப்பன் நம்ம வழி விடுவாரோ விட மாட்டார் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் அந்த ஒரு நைட்டில் போன வாரம் திங்கக்கிழமை நைட் வந்தாங்க, ஒரு படம் எடுத்தோம், முடிச்சிட்டோம். அப்போ தான் எனக்கு அந்த ஐயப்பனோட மகிமை, ஒரு படம் எடுக்கணும் அப்படின்னா என்னை பார்க்குறதுக்கு முன்னாடி என்னை நினச்சிட்டு நீ போ அப்படின்னு அந்த ஐயப்பனே நம்மகிட்ட சொல்லி எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் எனக்குமே அந்த இடத்துல தோணுச்சு. அந்த ஐயப்பனை நினச்சேன், கண்டிப்பாக அந்த படத்தை எடுத்தேன். அப்படிங்கிறப்போ என்னடா ஐயப்பன் பேரை சொல்கிறேன், நீ வந்து ஒரு அடல்ட் கண்டென்ட்னு சொல்கிறேன் அப்படின்னு நினைப்பீங்க. கண்டிப்பாக அந்த அடல்ட் கண்டென்ட் ஸ்டோரியில் கூட எனக்கும் அந்த கடவுளுக்கும் அப்படிங்கிறத தாண்டி என் வாழ்க்கையில் நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை அதில் நான் வந்து சொல்லியிருக்கேன். அது தேவைப்பட்டிருக்கு, அதனால தான் அங்கே வச்சுருக்கேன். சரி ஓகே அப்படிங்கிறப்போ சரி மாலை போடலாமா வேணாமா வேணாமான்னு ஒரு 24 மணி நேரம் யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். யோசிச்சுட்டே இருந்துட்டு அடுத்த நாள் டப்புன்னு என்ன நினப்பு வந்துச்சு, ஆல்ரெடி நம்மக்கிட்ட துணியிலிருந்து மாலை எல்லாமே நம்மக்கிட்டே இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நான் நேரமாக ஒரு 6 மணிக்கு எந்திரிச்சேன். என் கூட இன்னும் 2 சாமிக்கு மாலை போட்டாங்க. மாலை போட்டதுக்கப்புறம் சரி எல்லாமே ஓகே ஆயிடுச்சு, நம்ம சனிக்கிழமை நைட்டு கிளம்பணும் அப்படிங்கிறப்போ அதுவுமே ஒரு பட்ஜெட் ப்ராப்ளமாக இருந்துச்சு. என்னென்னா அமௌண்ட்டு கிடைக்கலையே, அந்த ஐயப்பன் என்ன பண்ணுவாருன்னு தெரியலையே, ஆனால் நான் ஐயப்பனை பார்க்க போகணும், புக்கிங்கும் பண்ணிட்டேன் எல்லாமே பண்ணிட்டேன், ஐயப்பனை எப்படி பார்க்க போவேன் அப்படின்னு சொல்லி தெரில. எதிர்பாராமல் ஒரு உதவி கிடைச்சது, அதுக்குமே அந்த கடவுள் தான் காரணம் அப்படின்னு கூட சொல்லலாம். அப்படியெல்லாம் நான் வந்து இதில் இடைப்பட்ட எப்பயுமே ஒரு ஒவ்வொரு வருஷமும் நான் ஐயப்பன் கோயில் போகிறப்பெல்லாம் எனக்கு ஒரு தடங்கல் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த வருஷம் அப்படி ஒரு தடங்கல் வந்துச்சு. கடந்த வருடம் 2024 5வது மாதம் எங்கள் அப்பா வந்து தவறிட்டார், உடல்நலம் சரியில்லாமல். அப்படிங்கிறப்ப கடந்த 5வது மாதம் இறந்தார். அப்படிங்கிறப்போ இந்த வருஷம் 5வது மாதம் வரைக்குமே நான் வந்து சபரிமலைக்கு போகக்கூடாது அப்படிங்கிறதான் நிறைய பேர் சொல்லுவாங்க. அப்பா இறந்துட்டா ஒரு வருஷம் மலை ஏறக்கூடாது, சாமிக்கு மாலை போடக்கூடாது அப்படின்னு சொல்லி. எனக்கு அதுலலாம் நம்பிக்கை இல்லை. ஏன் அப்படின்னு எடுத்துட்டோம்னா, நான் பார்க்க போகிறதே ஐயப்பா ஐயப்பான்னு சொல்லி வார்த்தைக்கு வார்த்தை அப்பாவை கூட கூப்பிட்டு பேசுகிற அந்த ஒரு சொல் ஐயப்பா. நான் அந்த அப்பனை தான் பார்க்க போகிறேன், அவரும் எனக்கு ஒரு அப்பா தான். அப்படிங்கிறப்போ நான் வந்து அது மாதிரிலாம் பார்க்க மாட்டேன், இன்னும் இப்படியே இருப்பீங்களா, அப்பா இறந்துட்டா ஒரு வருஷம் கோயிலுக்கு போகக்கூடாது, மலைக்கு போகக்கூடாது, இந்த மாதிரிலாம் ஒரு மூட நம்பிக்கையோடு வந்துட்டுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தைரியத்தோடு நான் மாலை போட்டேன். பட் நான் நினச்சி கூட பார்க்கல, என் உடன்பிறப்பு என் தம்பியுமே என் கூட மாலை போட்டு கோயிலுக்கு வருவான் அப்படிங்கிறத. அதுவுமே ஒரு ஐயப்பனோட மகிமை தான். எல்லா தடையும் தாண்டி நான் பார்ப்பேன் அப்படின்ட்டு வந்துட்டு கும்பல் இருக்குமோ அப்படின்னு பயந்துக்கிட்டே வந்தேன். ஆல்ரெடி நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், 18ஆம் படி கீழே நீங்கள் எவ்வளோ தான் கும்பல் இல்லாமல் வந்தாலுமே கூட இந்த இடத்துல எல்லாருமே நிப்பாட்டி வச்சு நிப்பாட்டி வச்சு தான் அனுப்புவாங்க. அப்படி அனுப்புகிறப்ப கூட இந்த இடத்துல பார்த்தோம்னா நான் துளி கூட நிற்கலைங்க, கிராஸ் ஆகி போயிட்டே இருக்கேன். இந்த இடத்த பார்த்தோன்னே எனக்குள்ள ஒரு அவ்வளோ ஒரு சந்தோஷம். எனக்கு பின்னாடி வர சாமிகள் யாருமே இல்லை, புதுசாக இருந்தவங்க தான். என் கூட என் தம்பி மட்டும்தான் வந்திருந்தான். அந்த சாமிங்க வந்து நான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்த பார்த்துட்டு, சாமி வீடியோ எடுத்துகிட்டு இருந்து கீழே விழுந்துருச்சுனாலோ இல்லை போலீஸ்காரங்க பிடிச்சிட்டு என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்டாங்க. இல்லை, எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குங்க. என் வாழ்க்கையிலேயே நான் 12 வருஷம், இதோட 11 வருஷம் இந்த மாதிரி பார்த்ததே இல்லை. ஐயப்பனை இவ்வளோ ஈஸியாக நான் தரிசிக்கிறேன் அப்படிங்கிறப்போ என்னென்னா ஈஸியாக தரிசித்தோம் அப்படிங்கிறத தாண்டி இந்த வருஷம் கும்பலே இல்லைனாலும் நிறைய கட்டுப்பாடு. ஏன்னா மொபைல்லாம் கூட நிறைய பேர் பிடுங்கி வச்சாங்க, திருப்பி கொடுத்துட்டாங்க. ஆனால் என்னால் போன வருஷம் அவ்வளோ கும்பலை என்னால் வீடியோ எடுத்து ஃபோட்டோ எடுக்க முடிஞ்சிச்சு. இந்த வருஷம் என்னால் அந்த இடத்துல நின்று ஒரு ஃபோட்டோ எடுக்க முடியலையே அப்படின்னு சொல்லி ஒரு கவலை இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும், கும்பல் கம்மியாக இருந்துச்சு. எல்லாருமே 18ஆம் படியில் ஒவ்வொரு படியும் தொட்டு தொட்டு ஏறுறாங்க. நானும் அதே மாதிரி தான் ஏறினேன். இந்த ஒரு பாக்கியம் எந்த வருஷமும் கிடைக்கல. பட் அதை நான் வீடியோவாக உங்களுக்கு காமிக்கலாம் அப்படின்னு கூட நினச்சேன். பட் இந்த இடத்துல கூட நின்று என்னால் ஃபோட்டோ எடுக்க வீடியோ எடுக்க முடியல. அந்த சாமிகிட்ட நீங்கள் பார்க்குற அந்த சாமிகிட்ட தான் நான் கேட்டேன், போலீஸ்கார்ட்ட செல்லை பிடுங்கி வச்சுக்கோ, ஃபோட்டோ எடுக்கக்கூடாது வீடியோ எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. பட் என்ன பண்ணுறது அப்படின்ட்டு அந்த 18ஆம் படிக்கிட்ட வீடியோ எடுத்தேன். எடுத்துகிட்டு அப்படியே மேலே ஏறி சுற்றி சபரிமலை ஐயப்பன் வாழும் இடம் இந்த சபரிமலையை காட்டுறேன் பாருங்கள், கும்பல் எப்படி இருக்குது அப்படிங்கிறது. ஏன்னா அந்த வருஷம் கும்பல் இல்லை அப்படிங்கிறத தாண்டி நான் சொல்லியிருப்பேன் கும்பல் இல்லை கும்பல் இல்லை அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக சொல்லலாம். பட் எனக்கு தெரிஞ்சது 12ஆம் தேதியும் 14ஆம் தேதியுமே இங்கே வந்து 50% தான் புக்கிங்கு. அதாவது 1,10,000 பேர் புக் பண்ணுறத இந்த 2 நாட்கள் 50,000 மட்டும்தான் புக்கிங். அதனால தான் கும்பல் கம்மியாக இருக்குது. நீங்கள் எதுவும் நினச்சிக்காதீங்க கும்பல் இல்லைன்னு சொல்கிறேன்னு அப்படிங்கிறதுக்காக. நல்ல ஒரு தரிசனம் இந்த வருஷம் கிடைச்ச மாதிரி எனக்கு எந்த வருஷமுமே கிடைக்கல அப்படிங்கிறத தாண்டி எனக்கு சாமியோட தரிசனம் கிடைக்கிது கிடைக்கல அதெல்லாம் அடுத்த விஷயங்க. அந்த ஐயப்பனோட மகிமை நம்ம மேலே விழுந்துச்சுனால் கண்டிப்பாக நம்ம அந்த சபரிமலைக்கு எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் நம்ம அந்த சபரிமலைக்கு போவோம் அப்படிங்கிறத தாண்டி அந்த ஐயப்பனோட ஆசீர்வாதம் என்றைக்குமே நமக்கு இருக்கும் அப்படிங்கிறத தாண்டி நம்ம 2 நாள் விரதம் இருந்தாலும் சரி, 4 நாள் விரதம் இருந்தாலும் சரிங்க, நம்மளோட விரதம் நம்ம ஐயப்பனை எந்த அளவுக்கு மனசில் நினச்சிருந்தோம் அப்படிங்கிறத நம்ம இருமுடி கட்டி கொண்டு போகிற அந்த நெய் தேங்காய் தான் நம்மளோட பலனே வெளியே தெரியும். இந்த நிறைய சாமிகிட்ட கேட்ட யாருமே உடைக்க மாட்டேன்டாங்க, ஐஎம் பிஸி ஐஎம் பிஸி பிஸின்னாங்க. அங்கே ஒரு சாமி ஒரு கூட்டமாக உட்காந்து நெய் தேங்காய் உடச்சிக்கிட்டு இருந்தாங்க. பட் நான் அவங்ககிட்டலாம் கேட்டேன், வாங்க சாமி உட்காருங்க சாமி, நாங்கள் ஒரு 4 தேங்காய் இருக்குது உடைச்சிட்டு தான் உடைப்போம் பரவாயில்லைங்க. சரிங்க பரவாயில்லைங்க சாமி அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து உடச்சி நல்ல ஒரு நெய் தேங்காய் நம்மளோட பலன் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறது அது தெரிஞ்சிச்சு. ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. இது வந்து கீழே இறங்குற பாதை, அந்த டோலியெல்லாம் கொண்டு போகிறாங்க. எல்லாத்துக்குமே தெரியும் டோலி அப்படிங்கிறது வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு கொண்டு போகிறாங்க. அவங்களாம் பார்த்தோன்னா மேக்ஸிமம் நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க தான் அந்த டோலி கொண்டு போகிறாங்க அப்படிங்கிறது நிறைய பேர்த்துக்கு இங்கே தெரியாமல் இருக்குது. அவங்களாம் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. நம்மளாம் ஒருத்தரே ஏறுறது இவ்வளோ கஷ்டமாக இருக்குது, அவங்க இத்தனை பேர் ஏறுறாங்களே அப்படிங்கிறப்போ. இருந்தாலும் விடாமல் பேசுகிறதுனால அதனால் கொஞ்சம் மூச்சு வாங்குறேன். அந்த ஐயப்பனோட தரிசனம் கிடச்சிது. அது நான் தான் அந்த வீடியோ எடுத்தேன் அப்படிங்கிறத தாண்டி நான் போகிற 2 பேர் வச்சு அந்த வீடியோ எடுக்க சொல்லி போட்டேன். நீங்கள் பாருங்கள், கண்டிப்பாக நான் அடுத்த வருஷம் 2026 இதை விட தெளிவாக ஐயப்பனை தரிசித்து அந்த வீடியோவெல்லாம் உங்களுக்கு போடுவேன். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படிங்கிறத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கீழே லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஆல்ரெடி நீங்கள் சபரிமலைக்கு போயிருக்கீங்க அப்படிங்கிறவங்க தான் எல்லாருமே போயிருப்பாங்க. உங்களோட தரிசனம் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறதும் கீழே கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். இந்த இடத்துல வராமல் யாருமே சபரிமலைக்கு போக முடியாது. பட் எந்த வருஷமும் இந்த இடத்துல நான் வீடியோ எடுக்கல, ஃபோட்டோ எடுக்கல. ஒரு ஃபோட்டோவை இந்த வருஷம் எடுக்கலாம் அப்படிங்கிறதால இந்த இடத்துல ஒரு வீடியோவுமே எடுத்தேன். இந்த ஃபோட்டோவை தான் நான் முன்னாடி தமிழ்நாட்டில் வச்சுருப்பேன். ஆல்ரெடி எல்லாருமே பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். சாமியே சரணம் ஐயப்பா. நன்றி, வணக்கம்.